ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கும் இடையிலான போர் 3 ஆண்டுகளுக்கும் மேலாக தொடரும் நிலையில் இரு நாடுகளுக்கும் இடையே சமாதானத்திற்கான முயற்சிகள் அவ்வப்போது நடைபெற்று வருகின்றன.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
அண்மையில் துருக்கியில் முதன்முறையாக நேரடி போர் நிறுத்த பேச்சுவார்த்தை நடைபெற்றது. எனினும் இந்த பேச்சுவார்த்தைகள் நடந்த போதும் இருதரப்பிலும் தாக்குதல்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இதனிடையே சமீபத்தில் ரஷ்ய தலைநகர் மொஸ்கோ மீது ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டது. இதற்கு பதிலடியாக யுக்ரைன் தலைநகர் கீவ் மீது ரஷ்யா பெருமளவிலான ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களை முன்னெடுத்தது. இந்த தாக்குதல்களின் தொடர்ச்சியாக இன்று அதிகாலை யுக்ரைன் மீண்டும் ரஷ்யா மீது ட்ரோன் தாக்குதலை நடத்தியது. குறிப்பாக மொஸ்கோ நகரையே இலக்காக கொண்டு இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. யுக்ரைன் அனுப்பிய ட்ரோன்களை ரஷ்ய பாதுகாப்பு படைகள் நடுவானிலேயே இடைமறித்து அழித்தன. இது குறித்து ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சு வெளியிட்ட அறிக்கையில், இன்று அதிகாலை நடத்தப்பட்ட தாக்குதலில் சுமார் 100 யுக்ரைன் ட்ரோன்களை இடைமறித்து அழிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மற்றும் தெற்கு பிராந்தியங்களில் 4 மணி நேரத்திற்குள் 95 ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளன. மேலும் மொஸ்கோவை இலக்காக கொண்டு ஏவப்பட்ட ட்ரோன்களும் அழிக்கப்பட்டதாக ரஷ்யா குறிப்பிட்டுள்ளது. மத்திய நகரமான துலா மற்றும் மொஸ்கோவின் வடமேற்கே உள்ள ட்வெர் நகரிலும் ரஷ்ய வான் பாதுகாப்பு பிரிவுகள் ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மொஸ்கோ மேயர் செர்கி சோபியானின் தலைநகருக்கு அருகில் 11 ட்ரோன்கள் இடைமறித்து அழிக்கப்பட்டதாக உறுதிப்படுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மொஸ்கோ மேயர் செர்கி சோபியானின் தலைநகருக்கு அருகில் 11 ட்ரோன்கள் இடைமறித்து அழிக்கப்பட்டதாக உறுதிப்படுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.